வணக்கம், இது thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, கோட்டை இல்லை, ஆட்சி அதிகாரம் இல்லை, ஆனாலும் பதினைந்து நாட்களுக்கு மேலாக களத்தில் நாம் தமிழர் கட்சி பொதுமக்களினுடைய துயர் துடைக்க, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய துயர் துடைக்க களத்தில் நின்று கொண்டு இருக்கின்றது, தொடர்ச்சியாக நிற்கின்றது. நேற்று வந்து அண்ணன் seeman அவர்கள் திருநெல்வேலியில் உள்ள முத்தலாங்குறிச்சியில் தொடங்கி காயல்பட்டினம் இறுதியாக இரவு நேரத்தில் அங்கே கொடுத்தது முடிஞ்சு சற்றேறக்குறைய பதினைந்து நாள் அரசியல் அமைப்பு தலைமை, அரசியல் கட்சியினுடைய தலைமை பதினைஞ்சு நாள் தொடர்ச்சியாக மக்களினுடைய துயர் துடைக்கும் பணியில் நின்றிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் வந்தாங்க போனாங்க. மற்றவங்களோடு அண்ணன் seeman அவர்களை எதிலையுமே நம்ம ஒப்பிட விரும்பலை. இருந்த பொழுதும் ஒரு பொதுமக்களினுடைய பகுப்பாய் பகுப்பாய்விற்காக இதை சொல்லணுன்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது. நீங்கள் இந்த காணொளி பதிவின் மூலமாக நாம் பேச நினைத்த செய்தி என்னென்ன, நாம் தமிழர் கட்சி சேகரித்த அந்த நிவாரணப் பொருள்கள் சேகரிக்கப்பட்ட விதம், அது பொதுமக்களிடம் கொண்டு போய் கொடுக்கப்பட்ட விதம், இதற்கும் மாற்றுக் கட்சிகள் சேகரித்த அது பொதுமக்கள்கிட்ட போய் கொடுக்கப்பட்ட விதம், இதற்கும் உள்ள ஒப்புமை என்ன, அல்லது ஒப்புமைன்னு சொல்லக்கூடாது, வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அடுத்து வந்து சற்றேறக்குறைய நான்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள், நான் இன்னும் அதை நான் குறைச்சி தான் சொல்கிறேன், ஏன்னா கூடுதலாக சொல்லக்கூடாது என்பதன் அடிப்படையில் மதிப்பிலான பொருட்கள் கடந்த பதினஞ்சு நாட்களாக அண்ணன் seeman அவர்களினுடைய தலைமையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் வந்து பொதுமக்களினுடைய நம்பிக்கையற்ற ஒரு இயக்கத்தால், பொதுமக்களினுடைய நம்பிக்கையற்ற ஒரு கட்சியினால் நிகழ்த்தக்கூடியது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி டிஎம்கே போய் நின்னா கூட பொதுமக்கள்கிட்ட போய் நீங்கள் கையை நீட்டுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இந்த இந்த செய்தி. அதன் பிறகு வந்து இங்கு நாம் தமிழர் கட்சியை மட்டுமல்ல, இங்கு இருக்கின்ற அதிகார ம அதிகார வர்க்கம் வந்து ஒரு பொதுத்தளத்தில் இயங்குகின்ற கட்சியை எவ்வாறெல்லாம் விமர்சிக்கணும், எவ்வாறெல்லாம் அதை வந்து அசிங்கப்படுத்தணும், எவ்வாறெல்லாம் அதன் மீது களங்கம் சுமத்தணும் அப்படிங்கிற ஒரு துணி இருக்குது. அது அதையும் செய்து கொண்டு இருக்கின்றது. அது குறித்தும் நம்ம பார்ப்போம். முதலாவதாக சற்றேறக்குறைய நான் சொன்ன மாதிரி புள்ளி விவரம்னா நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேனே. நேற்று வந்து அண்ணன் seeman அவர்கள் முத்தலாங்குறிச்சியில் தொடங்கி காயல்பட்டினத்தில் முடிக்கின்ற அளவுக்கு சற்றேறக்குறைய இருபது இருபத்தி ஐந்து இடங்களில் வந்து நிவாரணப் பொருள்கள் நாம் தமிழர் கட்சியினால் கொடுக்கப்பட்டிருந்தது. அது வந்து நான் மாலை நேரத்தில் விநியோகிக்கப்பட்ட பொருள்களின் கணக்கை மட்டும் சொல்கிறேன். இப்போ மாலை நேரத்தில் மட்டும் இல்லத்தில் வந்து சேகரிக்கப்பட்ட பொருட்கள் கொண்டு போய் விநியோகிக்கப்பட்டது பட்டது. அதில் பா பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஐநூறு ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரம் அது பொதி, அதாவது பையன்னு சொல்ல இல்லையா, அந்த பொதி. அது இல்லாமல் ஒரு முந்நூறு போர்வைகள், முந்நூறு அந்த பாய், அது மாதிரி நிறைய பொருட்கள். அதில் வந்து நம்ம தோராயமாக கணக்கெடுத்தாலுமே சற்றேறக்குறைய பதிமூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருள்கள் நேற்று மாலை மட்டுமே நாம் தமிழர் பிள்ளைகளால் அண்ணன் seeman அண்ணன் முன்னிலையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது ஒரு மாலையில் ஒரு பகுதியில் கொடுக்கப்பட்ட பொருள்களினுடைய மதிப்பீடு இவ்வளவு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து பதினைந்து நாள் தொடர்ச்சியாக seeman அவர்கள் களத்தில் நின்று அண்ணன் மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் தென் மாவட்டங்களில் நாம் தமிழர் பிள்ளைகளால் ஏற்கனவே சேகரிக்கப்பட்ட பொருள்களை வந்து விநியோகிக்கிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. சென்னையில் நிவாரணப் பொருளை ஒரு எட்டு நாள் முடிச்சுட்டு அண்ணன் தென் மாவட்டங்களுக்கு வரும் பொழுது சென்னையில் தேவைப்படுற உதவிகளை, நிவாரணப் பொருள்களை சென்னையில் இருக்கின்ற நாம் தமிழர்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி இன்னும் இந்த பதினஞ்சு நாட்களாக களத்தில் நிற்கின்ற விதம். நாம் தமிழர் கட்சிக்கு அதனுடைய முன்னணி களப்போராளிகளுக்கு அல்லது மாவட்ட பொறுப்புகளை ஏற்றிருக்கின்றவர்களுக்கு இவ்வளோ பெரிய தொகையை சேகரிக்க முடியுமா அல்லது அவர்களிடம் இருக்கா அப்படின்னு சொன்னால் உறுதியாக அவர்களிடம் பெரிய அளவிலான தொகையை தங்களால் பங்கிட முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், அவர்களும் அன்றாடம் வேலை செய்யக்கூடியவர்கள் தான். அப்போது பொதுமக்கள் நம்புகிறாங்க. பொதுமக்கள் நம்பி சரி இந்த கட்சியின் பிள்ளைகள்கிட்ட இதை கொடுத்தோம்னா இது வந்து கட்டாயம் வந்து பயனாளர்களை போய் சேரும் அப்படின்னு பொதுமக்களை நம்புகிறாங்க. அதுக்கு ஒரு நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். ஆனால் நேற்று அண்ணன் பாக்கியா அவர்களோடு பேசிக்கிட்டு இருந்தப்போ ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது ஆஸ்திரேலியாவில் வேலை செய்கிற ஒரு ஒருவர், அவருடைய பெயர் அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பெயரை கேட்டதுக்கு கூட சொல்லலை, அங்கே தலைமைக்கும் சொல்லலை, யாருக்கிட்டையும் வெளிப்படுத்தலை. அவருடைய அப்பா அம்மா, வயதான அப்பா அம்மா வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இருக்கின்ற அப்பா அம்மாவுக்கு அங்கிருந்து இருக்கின்ற அவர் வந்து தொகையை அனுப்பி அந்த தொகையின் மூலமாக மக்களுக்கு தேவைப்படுகின்ற நிவாரணப் பொருள்களை அவங்க அப்பா அம்மாவை, வயதான அப்பா அம்மாவை வாங்கி அந்த வாங்கப்பட்ட பொருளை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, தென் மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி விநியோகிக்கின்ற அந்த குடோன் இருக்கு இல்லையா, பொருள்களை சேகரித்து விநியோகிக்குது இல்லையா, அந்த குடோனுக்கு வந்து அவர்களே இறக்கி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அப்போது அந்த களத்தில் நின்ன அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் வந்து உங்களுடைய பேர் விவரத்தை சொல்லுங்கள், இதை நாங்கள் விநியோகிக்கணும்னா எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற செய்தியை நாங்கள் வந்து பதிவு பண்ணிக்கணும், எங்களுக்கு வந்து பொது வெளியில் இதை குறித்து பேசும் பொழுது சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டதற்கு, இல்லை பேர் நாங்கள் யார் அப்படிங்கிற எதையுமே நீங்கள் வெளிப்படுத்த வேணாம், உங்கள் கணக்குக்காக வேணால் ஆஸ்திரேலியாவில் இருந்து தமிழ் தேசிய உணர்வாளர் அல்லது மக்களின் துயர் துடைக்க விரும்புவோர்னு பேரை போட்டுட்டு அதை நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே அது ஒரு அதனுடைய மதிப்பு, அதனுடைய அளவு, அது அதெல்லாம் பெரிய கணக்கும் இல்லை, அதை வந்து குறைத்து மதிப்பிடவும் இல்லை. ஆனால் வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் நாம் தமிழர் கட்சியை அல்லாத ஒருத்தர் வந்து அவர் விரும்பினா அவருடைய தொகையை அல்லது அவருடைய பொருளை நேரடியாக கூட ஆளை வச்சு கொடுத்துருக்கலாம் ஒன்று. இல்லாட்டினா வந்து ஆளுங்கட்சியில் சேகரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட போய் இதை கொடுத்துட்ருக்கலாம் ரெண்டு. ஆனால் ஏதோ ஒரு புள்ளியில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்ற பொருள் மட்டும்தான் நேரடியாக மக்களினுடைய கரங்களுக்கு சென்று சேரும் என்கின்ற நம்பிக்கை அவங்களுக்கும் இருந்திருக்கு, அவங்கள பெத்த இவங்களுக்கும் இருந்திருக்கு, கொண்டுட்டு வந்துரு. அதே போல் அந்த பொருள்கள் கொண்டு போய் விநியோகிக்கப்பட்டு விட்டது. அது இப்போ நான் ஒரு செய்தியை தான் பங்கு பங்கிட்டுக்கிட்டேன். இது மாதிரி ஓராயிரம் செய்திகள் இருக்குது. இதுதான் மக்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது வைத்திருக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு ஒற்றை எடுத்துக்காட்டு. அது பொருள் மதிப்பு அளவீடெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அடுத்து இப்போது நேற்று தான் நேற்று வந்து முத்தலாங்குறிச்சியில் வந்து பொருள்களை விநியோகிச்சுட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த பொழுது நாங்கள் வந்து பொருட்களை கொடுத்துட்டு இங்கே குடோனுக்கு வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தஞ்சாவூர்லேருந்து வந்த பொருள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது, அதை போய் வாங்கி வைக்கணும்னு குடோனுக்கு வரும் பொழுது ராஜகண்ணப்பன், அமைச்சர் ராஜகண்ணப்பன் வந்து ஒரு பத்து இருபது வாகனத்தினுடைய அணிவகுப்பில் அந்த பக்கத்து போயிட்டு இருந்தார். அவர் போய் ஒரே ஒரு ஊரில் ஒரு ஊரில் அவர் வந்து எங்கேயோ சேகரிக்கப்பட்ட பொருள்கள் வந்து விநியோகிக்கப்பட்டது. ஒரே ஒரு ஊரில் விநியோகிச்சுட்டு வந்துட்டார். வந்துட்டு நாங்கள் எதேச்சியாக அந்த காட்சி பதிவுகளை அந்த தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது ஒரே ஊரில் விநியோகிக்கப்பட்ட திமுக ராஜகண்ணப்பன் விநியோகிக்கப்பட்ட பொருள்களினுடைய காட்சி பதிவானது பெரிய பெரிய எழுத்துக்களோடு பெரிய பெரிய பதிவுகளாக காட்சி ஊடகங்களில் போகுது. ஆனால் அன்னைக்கு மட்டுமே சற்றேறக்குறைய இருபது கிராமங்களில் நாம் தமிழர் பிள்ளைகள் அண்ணன் seeman அவர்களினுடைய தலைமையில் விநியோகித்தாங்க. எந்த காட்சி பதிவுலையும் எந்த ஊடகத்திலையும் அது காமிக்கப்படலை அப்படிங்கிறது. அதே போல் இவங்க எப்படி தெரியுமா வந்து பொருள்களை சேகரிக்கிறாங்க? யார்? நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க போய் பொதுமக்கள்கிட்டலாம் கை நீட்ட முடியாது. பொதுமக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி நாங்கள் வெள்ள நிவாரணத்துக்கு கொண்டுட்டு போகிறோம், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு ஏதாவது ஒரு திராவிட கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவே முடியாது. ஏன்னா அவன் நினச்சிருவான், இவன் வந்து பொதுவாக இருக்கிற பெருமையாக இருக்கிற பெருசாக இருக்கிற பொருள்களே ஆட்டையாக போடுறவன், இதெல்லாம் கணக்கில் வராத பொருளாக இவனுக்கு போயிடும், இவனுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துடுவான். அவங்க எப்படி தெரியுமா சேகரிக்கிறாங்க? இப்போ வந்து கும்பகோணம்னு வச்சுக்கோங்களேன், சாக்கோட்டை அன்பழகன் ஒரு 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 கடைக்கு ஒரு பெரிய கடைக்கு தொலைபேசியில் அடிக்கிறது, எங்களுக்கு ஆயிரம் பொதி வேணும், ஆயிரம் ஒரு பேருக்கு வந்து நிவாரணம் கொடுக்குற மாதிரி பொருள்களை சேகரித்து உடனடியாக எங்கள் குடோனுக்கு அனுப்பி வச்சுருங்க. அதுக்கு காசு கொடுக்கறதில்ல, ஒன்று கொடுக்கறதில்ல. ஏன்னா அவங்க இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. பெரு முதலாளிகள் பெரு நிறுவ நிறுவனங்களுக்கு திமுக ஆதரவாக இருக்குது. இது மாதிரி போயிடுது. இப்போ திருச்சின்னா கேஎன் ஒரு அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அவர்கள் அவர்களுடைய லஞ்ச, இது ஒரு வகையான லஞ்சம் தான் வச்சுக்கோங்களேன். அப்படி தான் சேகரிக்கப்பட்ட பொருளை ஏதாவது ஒரு இடத்துல வந்து நின்று ஏதாவது ஒரு ஊடகத்தை கூட்டிகிட்டு வந்து இவங்க சேகரிக்கப்பட்ட பொருள்களுக்கான இதை வந்து ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி கொடுத்துட்டு போகிறது. இதுதான் நாம் தமிழர் பிள்ளைகள் சேகரித்து கொண்டு போய் கொடுத்த பொருள். அது அதனுடைய சேகரிப்பு முறைக்கும் இவங்களுக்கும் உள்ளது. இப்போ இதில் என்னென்னா, இப்போ யூட்டன் அயன் கார்த்திகேயன் வந்து ஒரு பதிவு கூட போட்டிருந்தார். நான் அது குறித்து பேசணும்னு நினச்சேன், சரி அதெல்லாம் கடந்து போயிடும்னு. இப்போ நாம் தமிழர் பிள்ளைகள் சேகரிக்கிற வெள்ள நிவாரணத்தை வந்து நீங்கள் வந்து நேரடியாக கட்சியினுடைய வங்கி கணக்கு எண்ணுக்கு போட்டுடுங்க அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொன்னது போல் ஒரு செய்தியை சித்தரித்து அதற்கு ஒரு சில படங்களை போட்டு அவர் போட்டிருந்தார். உண்மையிலேயே இதுதான் வந்து ஒரு அதிகார வர்க்கம் களத்தில் நிற்கின்ற களப்போராளிகளை திட்டமிட்டு இழிவுபடுத்துவதற்கும் திட்டமிட்டு அவதூறு பர பரப்புவதற்குமான செயல்பாடாக நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இந்த அயன் கார்த்திகேயனுடைய யூனிட்டு, அதாவது ஃபேக்ட் செக்கிங் யூனிட் அப்படின்னு ஒன்று தொடங்கினாங்க இல்லையா, ஸ்டாலின் அவர்களுடைய நிதி உதவியின் அடிப்படையில். இப்போ அவங்களை வந்து வேணும்னே இது போன்ற வேலைகளை மற்றவர்கள் மீது அவதூறு பரப்புகின்ற வேலைகளுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அது. மற்றபடி ஒரு புடலங்காயும் அந்த அமைப்புனால இல்லை. சரி, நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து சரி திரள்நிதி திட்டத்தில் சேகரித்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். திரள்நிதி திட்டத்தில் வந்து ஒரு ரூபாய் நான் வந்து இந்த வெள்ள நிவாரணத்திற்கு பங்களிப்பாக நம்ம கொடுத்தா கூட நான் வந்து அந்த வங்கி கணக்கு எண்ணில் ஒரு ரூபாய் போட்ட பிறகு மொத்தமாக சேகரிக்கப்பட்டிருக்கின்ற தொகையினுடைய அளவு என்ன அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அப்போது ஒரு ரூபாய் கொடுத்தவனுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் சேகரிக்கப்பட்ட தொகையினுடைய அளவு என்ன, எங்கெங்கே போய் இதற்கான விநியோகங்கள் நடக்குதுன்னு வெளிப்படையாக க வரவு செலவு கணக்கினை காமித்து கொண்டு களத்தில் நிற்கிது நாம் தமிழர் கட்சி. இப்போ இவங்க சேகரிக்கப்பட்ட இவங்களால் சேகரிக்கப்ப எங்கே சேகரித்தாங்க, ஒரு ஃபோ ஒரு தொலைபேசியில் ஒரு உரையாடலில் வாங்கினவங்க தான் வச்சுக்கோங்களேன். இந்த பொருள்களினுடைய மதிப்பு இங் எங்கேருந்து வாங்கினாங்க, அதற்கு காசு கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு வரவு செலவு இவங்கள்ட்ட இருக்குதா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குதா அப்படின்னா உறுதியாக இருக்காது. இதெல்லாம் குறித்து அயன் கார்த்திகேயன் அவர்கள் பேசுவாரா பேச மாட்டாரா அப்படிங்கிறது வந்து கடவுளுக்கு வெளிச்சம். இப்போ இது போன்ற இது நடக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பணிகள் இருக்கு இல்லையா, இந்த பணிகளினுடைய போக்கு நாம் தமிழர் பிள்ளைகளினுடைய இந்த சேகரமானது, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த ஊரில் உள்ள முக்கியமான கடைவீதிகளில் தன்னுடைய கட்சியினுடைய கொடியினை சுமந்து கொண்டு ஒரு சிறு வாகனத்தின் மூலமாக சேகரிக்கப்பட்டு அந்த பொருள்களை கொண்டு போய் அப்படி தான் சேகரிச்சுட்டு கொண்டுட்டு போனாங்க. அதில் வந்து சில பேர் வந்து தொகையாக பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாயிலேருந்து நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரலையும் தொகையாக செலுத்தியவர்கள் செலுத்தியிருக்கிறாங்க. அப்போ தொகையாக சேகரமான ரூபாய்க்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எவ்வளவு தொகை இருக்குதோ, என்ன தேவை இருக்குதோ அந்த தொகையை வந்து பொருளாக மாற்றி பொருளோடு கொண்டுட்டு போய் கொடுக்கறது, இப்படி தான் செய்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பணிகளில் வந்து ஈடுபட்டாங்க இல்லையா, இப்போது பதினஞ்சு நாட்களாக தலைமையில் வேலை செய்கின்ற அந்த தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் இரவு பகலாக இதில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் இந்த பொருள் சேகரமாகி சேகரமாயிடும், கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த பொருளை எடுத்துக்கொண்டு உரியவற்றம் கொடுக்கறதுக்கு அந்த அந்த பயணம் இருக்கு இல்லையா, அந்த பயணமும் உண்மையிலேயே ஒரு கடினமான பயணம்தான். கடினமான பயணம்தான். எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதை பறித்து அதுக்கு வந்து தனித்தனி பொதிகளாக மாற்றி அந்த பொதிகளாக மாற்றி போய் மக்கள்கிட்ட கொடுக்குறதும் மிக சிரமமான பணி. இப்போது பதினஞ்சு நாட்களை கடந்து நாம் தமிழரினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நேற்று வரை களத்தில் நின்னார். இன்றைக்கி வந்து முக்கியமான ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட பணிகளின் அடிப்படையில் அண்ணன் seeman அவர்கள் சென்னை வந்துட்டாங்க. இன்றைக்கும் தூத்துக்குடியில், இன்றைக்கும் திருநெல்வேலியில், இன்றைக்கும் தென்காசியில், இன்றைக்கும் கன்னியாகுமரியில் நாம் தமிழர் பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்று இருக்கிறாங்க. இப்போ இந்த அரசுக்கு ஏன் இவ்வளோ, அதாவது ஒரு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் போட்டு அந்த யூனிட்டில் வந்து ஒரு அவதூறை பரப்புற அளவுக்கு அரசுக்கு ஏன் கோபம்னா, அரசின் மீது மக்களினுடைய நம்பிக்கை குறைந்து விட்டது. நீங்கள் வந்து எல்லாரும் தன்னார்வ தன்னார்வ அமைப்புகள் வந்து இதில் சேவை புரியுங்க அப்படின்னு சொன்னீங்க. எந்த தன்னார்வ அமைப்பு திரு ஸ்டாலின் அவர்களினுடைய வேண்டுகோளை ஏற்று நாங்கள் இந்த சேவை புரிய வந்தோம்னு களத்தில் ஒரு தன்னார்வ அமைப்புகளையும் உங்களால் பார்க்க முடியாது. அப்போ ஒரு தனியார் அமைப்பு வந்துச்சா அவங்கவுங்க அவங்கவுங்க வச்சுருக்கிற ட்ரஸ்ட்டு, அவங்க ட்ரஸ்ட்டு மூலமாக உதவி செய்யணும்னு வந்தாங்களே ஒழிஞ்சு யாருமே ஆளுங்கட்சி வந்து கேட்டுக்கொண்டதின் பேரில் நாங்கள் இந்த களத்தில் வந்து உதவி செய்கிறோம் அப்படின்னு இல்லை. அதே போல் தமிழகத்தினுடைய அரசியல் கட்சியின் பல்வேறு அறிக்கைகள் பல்வேறு காலகட்டத்தில் இந்த இவங்கெல்லாம் இப்போ திராவிட கோஷ்டிகள், இந்த கம்யூனிஸ்ட் கோஷ்டிகள் இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல, எங்கே போனாங்கன்னே தெரியல. இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதாவது தேர்தல் அன்றைக்கி ஐம்பத்தாறு கோடி கமிஷன் வாங்கலாம் கம்யூனிஸ்ட் கட்சி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொஞ்சம் பொருள்களை சேகரித்து அவர்களுக்கு வந்து மீட்டுருவாக்கம் செய்கின்ற பணிகளில் ஈடுபடக்கூடாது கம்யூனிஸ்ட் கட்சி. அப்போ இது போன்ற போக்கு தான். இது ஏன் நம்ம ஒரு செய்தியாக பங்கிட்டுக்கணும், ஏன் பகி பகிர்ந்து கொள்ள வேண்டும்? நீங்கள் வந்து சேகரம் பண்ணி மக்களுக்கு வந்து கொடுத்ததை ஒரு செய்தியாக ஒரு பதிவாக போடணுமான்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, ராஜகண்ணப்பன் அவர் வந்து போய் ஒரே ஒரு கிராமத்தில் ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்ட மக்களுக்கு நூறே நூறு பொதிகளை மட்டும் கொடுத்துட்டு திரும்பி வருவதற்குள்ள அவர் கொடுத்த செய்தி, அவர் வந்து பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் வழங்கினாருங்கிற செய்தி அனைத்து ஊடகங்கள்லையும் வந்திருந்தது. சற்றேறக்குறைய பதினஞ்சு நாட்களாக களத்தில் நிற்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களினுடைய மூலமாக பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருள்களானது சேகரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தொலைக்காட்சி, தந்தி தொலைக்காட்சி மட்டும் ஒரு ஒரு கிளிப்பு போட்டிருந்தான். மற்றவன் எவனும் அந்த பக்கத்து திரும்பலை. ஏன்னா இவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செய்தி வெளியிடுவதிலேயே இவங்களுடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இது போன்ற பதிவுகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் இருக்கின்ற உறவுகளுக்கு நாம் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஒரு வெள்ள நிவாரணத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயை வந்து அவங்களால போட முடியும் அப்படின்னு சொன்னால் அது மக்களிடம் போய் சென்று சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதும் பதிவாக்கப்பட வேண்டியது அவசியம் என்பதன் அடிப்படையில் தான் இந்த காணொளி பதிவு. பாருங்கள், இது நம்ம ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட பிறகு அந்த மாதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்கனவே பாதிக்கப்பட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கின்ற மக்கள்கிட்ட கையேந்தி அதை கொண்டு போய் அங்கே கொடுத்து இந்த நிலையிலேயே நாம் தமிழர் கட்சியை வச்சிருக்கக்கூடாது. மாறாக மக்கள் பாதிக்கவே படக்கூடாது என்ற நிலையில் அதிகாரத்தில் அந்த கட்சியை உட்கார வைத்து அந்த கட்சி வந்து இது போன்ற பாதிப்புகளிலிருந்து ஏற்கனவே செயல்பட்ட திட்டங்களின் அடிப்படையில் அவர்கள் மீட்கப்பட்டார்கள் என்பதன் அடிப்படையில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை இந்த மண்ணில் நிறுவனம், அதற்கான வேலையை செய்யணும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களினுடைய சொந்த உழைப்பில் இருக்கின்ற ஒரு தொகையில் ஒரு ஒரு பகுதியை நிவாரணப் பணிக்காக கொடுத்த அத்தனை கொடையாளர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய நன்றிகள். இன்னும் சொல்லப்போனால் இந்த களத்தில் கொடுத்த கொடையை கொஞ்சம் கூட மனம் நோகாமல் மனம் சுளிக்காமல் இரவும் பகலும் உழைத்து அதை வந்து பொதுமக்களின் கரத்திற்கு கொண்டு சேர்க்க உழைத்த அத்தனை நாம் தமிழர் பிள்ளைகளுக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.